ஓம் சக்தி. உடலிலிருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுகள் பதிவு 4. இத்தலைப்பின் கீழ் நாம் காணப்போகும் நிகழ்வு ஒரு தொண்டருடையது. அத்தொண்டர் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர். 1988ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் குடும்ப மருத்துவரிடம் ஆலோசனை பெற்றார். கழுத்து எலும்பு தேய்ந்துள்ளது, இதனை சரி செய்திட இயலாது, பெல்ட் அணியும்படியும் மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்யாதீர்கள் எனவும் அனாவசியமாக நடமாடக்கூடாது என்றும் எச்சரித்தார் மருத்துவர். அத்தொண்டர் மனம் கலங்கினார். ஆன்மீக மாநாடு நடைபெற 20 நாட்களே இருந்தன. கிராமப்புற ஏழை எளிய மக்களை இம்மாநாட்டிற்கு அழைத்து வா, பயனுண்டு என அன்னை அருள்வாக்கில் கூறியிருந்தாள். இந்நிலையில் தன் உடல் உபாதையால் என்ன செய்வது என அறியாமல் திகைத்தார். பின் அம்மா அவர்களை மாநாட்டு பொறுப்பாளர்களுடன் தரிசிக்கும் வாய்ப்பு அத்தொண்டருக்கு கிடைத்தது. அருள் திரு அம்மா அவர்கள் அவரை நோக்கி, இந்த மாநாட்டிற்கு தொண்டு செய் என்று கூறி விடைபெற்றுக் கொண்டார்கள். அத்தொண்டர் எவ்வாறோ அலைந்து திரிந்து ஒரு 1850 கிராம மக்களை மாநாட்டுக்கு அழைத்து வந்து கலந்து கொள்ள செய்து திரும்ப ஊருக்கு அழைத்து சென்றார். அப்பணியினை அவர் கவனமாக செய்தார். அதன் பின் அவருடைய உடல்நிலை மிக மோசமாயிற்று. இச்சூழ்நிலையில் ஆலய புலவர் சக்தி சுந்தரேசனின் சொற்பொழிவு அருகாமையில் இருந்த மன்றத்தில் நடைபெற்றது. அவர் கூறிய கருத்து ஏதோ தனக்காகவே கூறியிருப்பதை போல தோன்ற தன் 5 வயது மகனுடன் ஆலயம் வந்தார். கருவறை முன் நின்று வேண்டினார். பின் அருள் திரு அம்மா அவர்களை தரிசித்தார். எப்பொழுதும் மூலமந்திரம் சொல்லி குருவின் பாத கமலங்களில் காணிக்கை செலுத்தி முழங்காலிட்டு வணங்குவது அவருடைய வழக்கம். அன்றும் அவ்வாறே வணங்கி எழுந்திருக்கையில் தனக்குள் ஒரு மின்சாரம் தாக்கியதை போன்று ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டு தடுமாறி எழுந்து நின்றார். அடுத்த கணம் அந்த கழுத்து வலி, இத்தனை நாள் தன்னை தொல்லைப்படுத்தி வந்த வலி போன மாயம் புரியவில்லை. சுதாரித்துக் கொண்டு எழுந்து நிற்பதற்குள் அருள் திரு அம்மா அவர்கள் புன்சிரிப்புடன், என்ன சார் விசேஷம், பையனை அழைத்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று ஒன்றும் அறியாதவர்கள் போல கேட்டதும் அத்தொண்டரின் கண்கள் கழுத்து வலி நீக்கிய பேரானந்தத்தாலும் இன்ப அதிர்ச்சியாலும் குளமாகின. பின் அருள் திரு அம்மா அவர்கள் சற்று நேரம் உரையாடி ஆசையளித்து விடை கொடுத்தார்கள். ஊர் திரும்பிய அத்தொண்டர் கழுத்து வலி நீங்க பெற்று தன் அனுபவ பதிவினை 1991ஆம் ஆண்டு சக்தி ஒளி இதழில் பதிவிட்டுள்ளார். ஆழ்ந்து கவனிப்போம். அருள் திரு அம்மா அவர்கள் மாநாட்டு பொறுப்பாளர்களுடன் அத்தொண்டர் தரிசித்த பொழுது அத்தொண்டர் உடல் நலமில்லாமல் இருக்கிறார் என்பதை அறிந்திருந்தார்கள். அந்நோய்க்கு மருந்தாக மாநாட்டு பணிகளை செய் என கூறி விடைபெற்றார்கள். மாநாடு முடிந்ததும் அத்தொண்டர் ஆலயம் வரும்படி செய்தார்கள். தன்னிடம் வந்த பொழுது அந்நோயினை முற்றிலும் நீங்கும்படி செய்தார்கள். தன் அருள் சக்தியினை சற்றே அத்தொண்டரின் மேல் படர செய்தார்கள். இத்தகைய அருள் சக்தி வெளிப்பாட்டினை நாம் குணப்படுத்தும் அதிர்வலைகள் எனவும் அறிந்து கொள்ளலாம். இவ்வித குணப்படுத்தும் அதிர்வலைகள் அருள் திரு அம்மா அவர்களிடமிருந்து வெளிப்பட்டதே நாம் அருள் திரு அம்மா அவர்களை இறை சொரூபமாக வழிபட காரணம் என்பதை இந்நிகழ்வின் வழியே எளிதில் உணரலாம். இவ்வாறு மனித உடலிலிருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுகள் குறித்து தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு என் நன்றிகள். ஓம் சக்தி.